வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். நான் சந்தோஷமா இருந்தாலும் சந்தோஷப்பட போற ஆளு நீ தான், நான் கஷ்டப்பட்டாலும் அதனால கஷ்டப்பட போற ஆளும் நீ தான். உன்னைய கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நான் எப்படி ரோஜா நினைப்பேன்? மைண்டு தான் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கு என்றான் மனோஜ். பின்பு தன் மன கஷ்டத்தை ரோஜாவிடம் சொல்லி அரவணைப்பு தேடி அவள் தோளில் சாய்ந்தான். அவளும் அவள் தோளில் பற்றி அவனை அரவணைத்து கொண்டாள். இப்படியே உன் தோளில் சாஞ்சிக்கிட்டு இருக்கிறது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு ரோஜா, என்னை விட்டு நீ எங்கேயும் போயிடாத என்றான் மனோஜ். இவர் விட்டா மறுபடியும் இதை நினைச்சு குழப்பிக்கிட்டே இருப்பார் போல. இவரை என்ன பண்றது? சின்ன பிள்ளை மாதிரி உன்னை பிடிச்சா விடுறதே இல்லை, அவ்வளவு பிடிவாதம். நல்லா தானே இருந்தாரு, என்னவாமா இப்போ இவருக்கு என்று தன் மனதில் நினைத்து கொண்டவள், என்னங்க ஒரு நிமிஷம் எழுந்திரிங்க என்றாள் ரோஜா. என்னடி இப்போதான் உன் தோல்ல சாஞ்சிருக்கிறது ஆறுதலா இருக்குன்னு சொன்னேன், உடனே எந்திரிக்க சொல்ற, அப்போ நான் சந்தோஷமா இருக்க கூடாதா என்றான் மனோஜ். அட பாவி அத்தான், நான் அப்படியா சொன்னேன்? ஒரு நிமிஷம் எழுந்துறீங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். இந்த ஆறுதல் மட்டும் உங்களுக்கு போதுமா? உங்களுக்கு வேற எதுவும் வேண்டாமா என்றாள் ரோஜா. வேற எதுவும்னா எதை பத்தி கேட்குற என்றான் மனோஜ். ஆமா, நீங்க ஒண்ணுமே தெரியாத குழந்தை பாருங்க என்று அவன் கன்னத்தில் செல்லமாய் அடித்தாள். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, மாமா பால் கேட்டாரு, அவருக்கு கொடுத்துட்டு வரேன், நீங்க ஏதாவது சாப்பிடலாம்ல என்றாள் ரோஜா. இல்லை ரோஜா, எனக்கு நிஜமாவே பசி இல்லை, அதனால தான் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். நீ வேணும்னா சாப்பிட்டு வா, நான் வெயிட் பண்றேன் என்றான் மனோஜ். நான் எங்கே சாப்பிட போறேன், மதியம் சாப்பிட்டதே எனக்கு ஃபுல்லாயிடுச்சு, நானும் லைட்டாக சுடு தண்ணி தான் வச்சு குடிக்க போறேன். உங்களுக்கு பால் வேணுமா என்றாள் ரோஜா. நீ கொடுத்தா எது வேணாலும் சாப்பிடலாம். சரி இருங்க, பால் காய்ச்சி எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கீழே சென்று தர்மராஜுக்கு பால் எடுத்து கொண்டு போய் கொடுத்தாள். பிறகு மனோஜுக்கு பால் எடுத்துக்கொண்டு மேலே வந்தாள். என்னங்க இந்தாங்க பால், இதை குடிங்க என்றாள் ரோஜா. கொடு ரோஜா என்று மனோஜ் பாலை வாங்கி குடித்துவிட்டு டம்ளரை டேபிளில் வைத்தான். என்னங்க இன்னைக்கு நாள் பூரா எப்படி சந்தோஷமா போச்சில்ல என்று அவன் மனநிலையை மாற்றுவதற்காக பேச்சை ஆரம்பித்தாள் ரோஜா. ஆமாண்டி, நேரம் போனதே தெரியல, ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தோம், செம்ம ஜாலியா இருந்துச்சு. இப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்து சந்திச்சு எவ்வளவு நாளாச்சு. இன்னைக்கு மறுபடியும் எல்லாரையும் ஒன்றா சேர்த்து பார்த்தது ரொம்ப சந்தோஷம்தான். நம்ம யமுனானி வளைகாப்புல பார்த்தது எல்லாரையும், அப்போ கூட இவ்வளவு தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து பேச முடியல எல்லாருக்கும். இங்கே அப்படி இல்லை இல்லை, அதனால ஜாலியாக தான் இருந்துச்சு என்றான் மனோஜ்.
நானும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேங்க. நாங்கள் எல்லாரும் நிறைய பேசினோம். எல்லார் மனசுக்குள்ளேயும் அவங்கவங்க வாழ்க்கையை பற்றி, அவங்கவங்க கணவரை பற்றி என்னென்ன இருக்குது தெரியுமா? சுபாலாம் கடவுளுக்கு சமமாக பார்க்குறாங்க சஞ்சய் அண்ணாவை. நம்ம ராஜியை சரவணண்ணா உள்ளங்கையில் வச்சு தாங்குறாராம். அவளுக்கு ஒரு அம்மா மாதிரி பார்த்துக்கிறாராம். அவங்க சொல்றதெல்லாம் கேட்டப்போ எனக்கு சந்தோஷமா இருந்துச்சுங்க என்று ரோஜா சொல்ல, சரி அவங்கெல்லாம் அவங்கவங்க புருஷனை பற்றி சொன்னாங்க, நீ என்ன சொன்ன அவங்க கிட்ட உன் புருஷனை பற்றி என்று மனோஜ் கேட்க, நான் என்னங்க சொல்லணும், சொல்லித்தான் உங்களை பற்றி எல்லாருக்கும் தெரியணுமா என்ன? என் புருஷன் எப்படின்னு இந்த உலகத்துக்கே தெரியுமே என்றாள் ரோஜா. எதையாவது சொல்லி சமாளிக்காதடி, நீ ஒண்ணுமே என்னைய பத்தி சொல்லல அப்படித்தானே என்றான் மனோஜ். இல்லைங்க, எனக்கு சொல்லணும்னு அங்க தோணல, நான் சொல்லல. மற்றபடி எனக்கு நீங்க தானே என்னோட அம்மா அப்பா ஃப்ரெண்டு எல்லாமே என்றாள் அவள். சரவணன் அண்ணா ராஜியை சூப்பராக பார்த்துக்கிறாருங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவளை நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அவள் அப்படித்தான் சொல்லுவா, அவங்க ரெண்டு பேரும் டாம் அண்ட் ஜெரி கப்பிள்ஸ் மாதிரி. அண்ணா ஏதாவது சொன்னால் அதுக்கு ஆப்போசிட்டாக இவளும் ஏதாவது சொல்லியே ஆகணும், அப்படித்தான் ரெண்டு பேரும். நான் அவங்களுக்குள்ள இவ்வளவு காதல் இருக்குன்னு நினைக்கவே இல்லைங்க. கர்ப்பமாக இருக்கா, இந்த நேரத்தில் அவளுக்கு துணைக்கு யாருமே இல்லைன்னு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் அண்ணனே எந்த கஷ்டமும் இல்லாமல் அவளை பார்த்துக்கிறத நினச்சா இப்போ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க என்றாள் ரோஜா. நீ அவளை நினச்சி இனிமேல் கவலைப்பட வேண்டியதே இல்லை ரோஜா. ராஜியை கூடவே இருந்து பார்த்துக்கிறதுக்கு வேலைக்கு ஒரு ஆள் ரெடி பண்ணிட்டாங்க. அவனை விடு, நீ என்கிட்ட கர்ப்பமா இருக்கேன்னு மட்டும் சொல்லி பாருடி பொண்டாட்டி. எனக்கு இன்னும் அந்த நேரம் வரலன்னு நினைக்கிறேன். வரும்போது தெரியும் உன் புருஷன் உன்னைய எப்படி பார்த்துக்கிறேன்னு. என் பொண்டாட்டிய கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்குவேன். 10 மாசம் என் குழந்தைய நீ சுமக்கும்போது அந்த குழந்தையோட சேர்த்து நான் உன்னைய சுமப்பேண்டி என்று மனம் நெகிழ பேசிக்கொண்டிருந்தான் மனோஜ். என்னங்க, நான் கர்ப்பம் ஆயிட்டேன்னா என்னை விட்டு நீங்கள் ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க கூடாது. எப்பவும் என் கூடவே தான் இருக்கணும். என் டெலிவரி எப்போ நீங்கள் தான் என் பக்கத்தில் இருக்கணும். இதெல்லாம் என்னோட ரொம்ப நாள் ஆசைங்க என்று ரோஜா சொல்ல, கண்டிப்பாக ரோஜா, இதெல்லாம் நீ சொல்லணுமா என்ன? இது உனக்கு ஆசை மட்டும்தாண்டி, ஆனால் இது என்னோட கனவு. நீ ஒன்றும் கவலைப்படாத. உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு சின்ன விஷயம் கூட நடக்காம உன்னைய பத்திரமா நான் பார்த்துக்குவேன் என்றவன், சரி இதெல்லாம் குழந்தை கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் நடக்கிற விஷயம் தானே, ஆனால் அதுக்கு முன்னாடி நீ கர்ப்பமாகறதுக்கான வேலையை நம்ம பார்க்கணும்ல என்றான் மனோஜ். அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் இதை பத்தி நீங்க பேச ஆரம்பிக்கலையேன்னு, இதோ இப்ப ஆரம்பிச்சிட்டீங்களே என்றாள் ரோஜா.
என்னடி சொல்ற? சும்மா இருந்தவனை அதை இதையும் சொல்லி கிளப்பி விட வேண்டியது. நாங்கள் அதை பற்றி பேசிட்டோன்னா உடனே தையத்தக்கன்னு குதிக்க வேண்டியது. நான் பாட்டுக்கு அமைதியாக எதையோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். எதை எதையோ பேசி என் மனசை மாற்றி என்னை இங்கே கொண்டு வந்து இழுத்து விட்டது யாரு? நீ தானே. எனக்கு அதெல்லாம் தெரியாது ரோஜா, இப்பவே இந்த நிமிஷமே எனக்கு நீ வேணும் என்றான் மனோஜ். என்னங்க இப்படி பேசுறீங்க? இந்த விஷயத்தை நீங்க பேசும்போது ரவுடி மாதிரி இருக்கீங்க என்றாள் ரோஜா. ஆமாண்டி, நானும் ரவுடி தான், எப்படி வேணாலும் வச்சுக்கோ. ஆனா என் பொண்டாட்டிக்கிட்ட நான் எப்பவும் காதல் ரவுடி தான் என்றான் மனோஜ். ஓ, நீங்க தான் அந்த காதல் ரவுடியா சார்? சார் என்ன பண்ணுவீங்க என்றாள் ரோஜா. அதெல்லாம் நான் சொல்றதில்ல, செயலில் தான் காட்டுவேன் என்றான் அவன். காட்டுவீங்க காட்டுவீங்க என்றாள் ரோஜா. ஏன் முடியாதா என்று அவளை அள்ளி அணைத்து தன் மீது போட்டுக்கொண்டவன் பிறகு அவள் மார்பில் மேல் முகம் புதைத்தான். இயல்பை விட அவளின் இதய துடிப்பு சற்று வேகமாக அடித்தது. ஏண்டி இவ்வளவு வேகமா துடிக்குது உன் இதயம் என்றான் மனோஜ். நீங்க எப்போ என்னை நெருங்கினாலும் எனக்கு புதுசா உங்களை பார்க்குற மாதிரியே இருக்குங்க. ஒரு உற்சாகம், படபடப்பு, இதெல்லாம் வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க. அது ஒரு உணர்வு என்றாள் ரோஜா. அது சரி, நான் உன் புருஷன்டி, நான் உன் பக்கத்தில் வரும்போது ஏன் இவ்வளவு படபடப்பு? ஓஹோ, நான் ரவுடின்னு சொன்னேனே, அதனால பயத்தில் துடிக்குதோ என்றான் மனோஜ். இருக்கலாம், நான் பயந்து கூட இருக்கலாம். உங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ரவுடி இப்போ என்ன பண்ண போறீங்க என்றாள் ரோஜா. ஏற்கனவே அவன் பிடியில்தான் அவள் இருந்தால் மேலும் இறுக்கமாக அவளை அணைத்து கொண்டு அவள் இதழ்களில் முத்தமிட்டான். அவள் வெட்கத்தில் புரண்டு படுக்க இவன் பின்தோலை பிடித்து இழுத்தான். போங்கத்தா, எனக்கு வெக்கமா இருக்கு என்றாள் ரோஜா. என்னடி புது பொண்டாட்டி மாதிரி ரொம்ப தான் சினுங்குற என்றவன், உன் சினுங்கல் சத்தம் என்னையை கிறங்க வைக்குதடி என்று முணங்கிக் கொண்டே அவள் முதுகில் முத்தத்தை பதித்தான். அவள் உடம்பு சிலிர்த்தது. பின்பு ரோஜாவும் அவனை கட்டி அணைத்து தன் காதலை அவன் மீது வெளிப்படுத்தினாள். இந்த பக்கம் சஞ்சய் குழந்தையை தூங்க வைத்துவிட்டு படுத்திருந்தான். சுபா வேலைகளை முடித்துவிட்டு உள்ளே வந்தாள். என்னங்க, பாப்பா தூங்கிட்டாளா? ஆமா சுபா, தம்பி வேணும் வேணும்னு ஒரே பாட்டு. என்ன பண்றது, அவனை தான் கூட்டிட்டு போயிட்டாங்களே. சுஜி இவ்வளவு தூரம் கஷ்டப்படுவான்னு எனக்கு தெரியலையே. இப்படியெல்லாம் அவ பண்ணினதே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம். கங்காக்காவோட குழந்தைக்காக ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா. இப்போதான் சமாதானம் சொல்லி படுக்க வச்சிருக்கேன் என்றான் சஞ்சய். அப்படியா, சமாதானம் சொல்லி தூங்க வச்சிட்டீங்களா? என்ன சமாதானம் சொன்னீங்க? நாளைக்கு நீங்கள் இல்லாதப்போ அவள் என்கிட்ட கேட்டா நானும் அதை சொல்லி அவளை சமாதானப்படுத்துவேல்ல என்று சுபா கேட்க, என்னால் வேற என்ன சமாதானம் சொல்ல முடியும் சுபா, உண்மையை சொன்ன தூங்கிட்டா என்றார் சஞ்சய். என்ன உண்மை? அதுவும் எனக்கு தெரியாம? எனக்கும் சொல்லுங்க என்றாள் சுபா.
சுபா, அது வந்து அந்த பையன் இன்னொரு வீட்டில இருந்து வந்ததுனால கூட்டிட்டு போயிட்டாங்க. அந்த குழந்தைய நம்ம வீட்டிலேயே வச்சுக்க முடியாதுல்ல. ஆனா உனக்குன்னு ஒரு தம்பிய சீக்கிரமா அப்பா உங்ககிட்ட கொடுக்குறேன், நீ பத்திரமா பாத்துக்குவியான்னு கேட்டேன். எனக்கு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கொடுங்க டாடி, நான் பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லி சந்தோஷத்திலே என் பொண்ணு தூங்கிட்டா என்றான் அவன். ஓஹோ, கையில எதுவும் வச்சிருக்கீங்களோ, எடுத்து கொடுக்க என்றாள் சுபா. கையில வச்சுக்கல, ஆனா என் மனைவிய வச்சிருக்கல, அவ கொடுப்பா எனக்காக என்றான் சஞ்சய். சஞ்சயின் வார்த்தைகளை கேட்ட சுபாவின் முகம் சற்று வாடியது. என்னடி, ஏன் முகம் சட்டுன்னு மாறிடுச்சு, என்ன விஷயம் சொல்லு என்றான் சஞ்சய். அது வந்துங்க என்று தயங்கினாள் சுபா. சரிவா, நம்ம ரூமுக்கு போகலாம் என்று இருவரும் சுஜியை தூங்க வைத்துவிட்டு பக்கத்து அறைக்கு சென்றனர். இப்ப சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு என்றான் சஞ்சய். அது வந்து எனக்கு குழந்தை இருக்குமான்னு எனக்கு சந்தேகம்தாங்க என்றாள் சுபா. ஏன் இப்படி பேசுற என்றான் சஞ்சய். அவன் கூட நான் வாழ்ந்தப்போ எனக்கு குழந்தையே பிறக்கல, அதுதான் என் வாழ்க்கையில முதல் பிரச்சனை என்று சுபா சொல்ல, அதனால தானே அந்த யமுனாக்காவையும் அவன் சண்டை போட்டு விரட்டி விட்டான். உனக்கும் குழந்தை இல்லைன்னா அப்போ அது அவனோட மிஸ்டேக் தானே, உனக்கு குழந்தை இல்லைன்னு நீ எப்படி நினைக்கிற என்றான் சஞ்சய். இல்லைங்க, அவனுக்கு குழந்தை இல்லாமலாம் இல்லை. அவனை விட்டு பிரிஞ்சு போனதுக்கப்புறம் யமுனாக்கா கர்ப்பமாக தான் இருந்தாங்க. அந்த கரு கலைஞ்சு போயிடுச்சு. அந்த கர்ப்பத்துக்கு காரணம் அந்த வீராண்ணன்னு சொல்லி தான் அவன் பிரச்சனை பண்ணி அவங்கள அவமானப்படுத்தினான். அதனால தான் யமுனாக்கா அந்த வீராண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. இப்போ அவனுக்கும் குழந்தை இருந்திருக்கு, அக்காவுக்கும் குழந்தை இருந்திருக்கு. எனக்கு தான் ஏதோ பிரச்சனை. இப்போ சுஜிக்கு நீங்கள் ஆறுதல் வார்த்தையாக சொன்னீங்களோ இல்லை உங்களோட ஆசையை சொன்னீங்களோ எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு பயமாக இருக்குங்க என்றாள் சுபா. அடி பைத்தியம், இதுக்கா பயப்படுற? காமங்கிறது எல்லாருக்கும் பொதுவான விஷயம் கிடையாது சுபா. நீயும் நானும் சேர்ந்து வாழ்கிறோன்னா மனமொத்து வாழ்கிறோம், சந்தோஷமாக வாழ்கிறோம், வாழ்க்கையை அனுபவித்து வாழ்கிறோம். இதே நம்ம பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மனசு அவங்க கூட ஒத்துழைக்கிறது இல்லை. அப்படி பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்யும்போது அங்கே குழந்தை மட்டும் எப்படி வரும் என்றான் அவன். நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையே என்றாள் சுபா. உனக்கு குழந்தை இருக்குன்னு சொல்றேன், கண்டிப்பா நமக்கு ஒரு பையன் பிறப்பான்னு சொல்றேன், உனக்கு நம்பிக்கை இல்லையா என்றான் அவன். நம்பிக்கையெல்லாம் இருக்கு, ஆனா இது எப்படி சாத்தியம்னு தான் எனக்கு தெரியல என்றாள் சுபா.
நம்ம முயற்சி பண்ணினால் எல்லாமே சாத்தியம்தாண்டி. பேசிக்கிட்டே இருந்தா நமக்கு குழந்தை வரமாட்டான், செயல்ல இறங்கணும், அப்போதான் குழந்தை வரும் என்றான் சஞ்சய். போங்க, எது பேசினாலும் நீங்க அங்கேதான் வந்து நிக்கிறீங்க, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு என்றவள், நமக்கு குழந்தை பிறக்கும்னு நினைச்சா எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு, எனக்கு நடக்குமாங்க? உங்க வார்த்தை எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. சுஜியோட ஆசையை நம்ம நிறைவேற்றுவோமா என்றாள் சுபா. கண்டிப்பா நிறைவேறும். உனக்கு அதுக்கு மேலேயும் சந்தேகமா இருந்தா நம்ம ஒரு டாக்டரை பார்க்கலாம், உன் சந்தேகத்தை நம்ம தீர்த்துக்கலாம் என்றான் அவன். ஏற்கனவே ஏகப்பட்ட டாக்டரை பார்த்துருக்கேன், ஒன்றும் நான் திருப்தி படுற மாதிரி சொல்லலையே என்றாள் அவள். நீ யாரை பார்த்தேன்னெல்லாம் எனக்கு தெரியாது சுபா, எனக்கு தெரிஞ்ச பெரிய டாக்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட உன்னை கூட்டிட்டு போறேன், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். குழந்தை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, எப்பவும் நீயும் எனக்கு ஒரு குழந்தை தான். குழந்தை இல்லைங்கிறதுக்காக நான் உன்னை வெறுத்து ஒதுக்கிடலாம் மாட்டேன். கண்டதை போட்டு நீ மனசை போட்டு குழப்பிக்காத என்றான் சஞ்சய். சற்றும் எதிர்பாராத நேரத்தில் அவனை கட்டி அணைத்து கொண்டாள் அவள். என்னடி இன்னைக்கு நீ ரொம்ப ஃபாஸ்டா இருக்க போல என்றான் சஞ்சய். இல்ல, எனக்கு கொஞ்ச நேரம் உங்க கூட இப்படியே இருக்கணும்னு ஆசையா இருக்குங்க என்றாள் அவள். எவ்வளவு நேரம் வேணாலும் இருடி, எனக்கும் பிடிச்சிருக்கு என்றான் அவன். அவள் சிரித்துக்கொண்டே இன்னும் சற்று அதிகமாக அவனை இறுக்கி அணைத்து நெஞ்சில் முகம் புதைத்தாள். சுபா என்றான் அவன். சொல்லுங்க என்றாள் சுபா. உனக்கு ஓகேவா? டயர்டா ஒன்றும் இல்லையே? டயர்டா இருந்தா சொல்லிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றான் அவன். டயர்டா இருந்துச்சு தான், ஆனா இப்போ இல்லை என்று அவள் முணங்கினாள். அப்படின்னா மேடம் பர்மிஷன் கொடுத்துட்டீங்களோ? ஆடு புள்ளை மேயலாமா என்றான் அவன். டெய்லி ஆடு புள்ளிக்கிட்டே அனுமதி கேட்குது, இன்னைக்கு மட்டும் என்னவா என்றாள் அவள். அப்போ அனுமதி கேட்க வேண்டாம்ல என்று சுபாவை இறுக்கி அணைத்து கொண்டவன் அவளை ஒரு பூவை போல மென்மையாக கையாண்டான். சஞ்சயின் அரவணைப்பில் தெரிந்தது அவன் காதலின் வேகம் என்னவென்று. அன்று இரவும் இன்பமாய் கழிந்தது அவர்களுக்கு. இந்த பக்கம் ராஜியும் சரவணனும் பேசிக் கொண்டிருந்தார்கள். என்ன ராஜி, வீட்டில இருந்தா மட்டும் முடியலன்னு சொல்லிட்டு படுத்து கிடக்குற, அங்க உன் ஃப்ரெண்ட் எல்லாரையும் பார்த்ததும் துள்ளி குதிச்சு போல என்றான் சரவணன். அட நீங்க வேற, எல்லாரையும் பார்த்ததும் எனக்கு எல்லாமே மறந்து போச்சுங்க. கொஞ்ச நேரம் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் ரொம்ப நாள் கழிச்சு. நீங்களும் ஆஃபீஸ் போயிடுவீங்க, நான் உடம்பு சரியில்லைன்னு வீட்டை சாத்திக்கிட்டு தனியா இருக்கிறது பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால தான் இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி உங்க கூட கிளம்பி வந்தேன். வந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தேங்க. என்ன ஒன்று சரியா சாப்பிட தான் முடியல, அந்த ஒரு வருத்தம் தான் என்றாள் ராஜி. சாப்பிட்றது வயிற்றுல நிற்கவே மாட்டேங்குது, ஆனால் சாப்பிடலைன்னு கவலை வேற பட்டிருக்கியா நீ என்று வாய்க்குள்ளேயே முணுமுணுத்தான் சரவணன்.
என்னங்க ஏதோ முணுமுணுத்துட்டே இருக்கீங்க என்றாள் அவள். ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, நீ சொன்னதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ ஒன்றும் கவலைப்படாத குட்டிமா, உன்னைய பார்த்துக்கிறதுக்கு வேலைக்கு ஆள் வச்சாச்சுல்ல, அவங்க இன்னும் 2 நாள்ல வந்துடுவாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் உனக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ எல்லாத்தையும் செஞ்சு தர சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடு என்றான் அவன். எப்போங்க வராங்க என்றாள் அவள். அதான் சொன்னேனே, இன்னும் 2-3 நாள்ல வந்துருவாங்கன்னு. வர்றது கிராமத்துக்காரவங்க தான், நல்லா சமைப்பாங்க, நமக்கு இனிமே நல்ல சாப்பாடு தான் என்றான் நக்கலாக சரவணன். அது என்ன இனிமே நமக்கு நல்ல சாப்பாடு தான்? ஏன் இவ்வளவு நாள் நீங்க நல்ல சாப்பாட்டை பார்த்ததே இல்லையா? நான் உங்களுக்கு நல்ல சாப்பாட்டை போட்டதே இல்லையா என்று பொய்யாக கோபித்து கொண்டு திரும்பிக் கொண்டாள் ராஜி. அச்சச்சோ, குட்டிமாவுக்கு கோபம் வந்துடுச்சா? நான் அப்படி சொல்லலை குட்டிமா, நீ நல்லா தாண்டி சமைப்ப, நான் உனக்காக தாண்டி சொன்னேன். நீ என் சமையலை சாப்பிட்டு கஷ்டப்படுறல்ல, அதுக்காக சொன்னேன். நீ இதுக்கெல்லாம் கோவிச்சுக்கலாமா என்றான் அவன். ஓ, அப்படி சொன்னீங்களா? ஓகே ஓகே, இப்போ புரியுதுங்க. ஆமாங்க, நல்ல சாப்பாடு சாப்பிட்டா ஒருவேளை வாமிட் வராதோ என்னவோ என்றாள் ராஜி. திமிரடி உனக்கு, பொண்டாட்டி உடம்பு சரியில்லாம இருக்காளேன்னு சமைக்க தெரியுதோ தெரியலையோ சமைச்சு கொடுக்குறல்ல, என்னைய சொல்லணும் என்றான் அவன். சரி சரி, கோச்சிக்காதீங்க, நான் சும்மா உங்களுக்காக கிண்டலுக்கு சொன்னேன். நீங்க என்னை எப்படி பாத்துக்கிறீங்கன்னு நல்லாவே தெரியும் எனக்கு. நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க என்றாள் அவள். சரி சரி, இன்னைக்கு ரொம்ப நேரம் அங்கே உட்கார்ந்து இருந்துட்டல, கொஞ்ச நேரம் படு, உனக்கு நான் கால் அமுக்கி விடுறேன் என்று அவளை படுக்க வைத்து ராஜியின் கால்களை தன் மடிமேல் எடுத்து வைத்து மென்மையாக அமர்த்தி விட்டான். அவன் கைப்பட்ட சுகத்தில் அவள் மெல்ல தன் கண்களை மூடினாள். சில மாதங்கள் கடந்தது. ஒரு நாள் காலை நேரத்தில் ரோஜா வீட்டில் தொலைபேசியின் மணி சத்தம் அலறிக் கொண்டிருந்தது. தர்மராஜ் எழுந்து வந்து போனை எடுத்தார். எதிர்முனையில் பேசியவரின் வார்த்தைகளை கேட்டு பதறிவிட்டார் அவர். யார் அந்த பக்கம் பேசியது? இந்த தொலைபேசியின் அழைப்பால் ரோஜாவின் வாழ்க்கையில் ஏதாவது எதிர்பாராத திருப்பம் ஏற்பட போகுதா? நீங்க இந்த கதையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.